ஒரு நாள்
இது
எப்படி ஒரு நேரம் இருக்குன்னு தெரிஞ்சா நாங்கள் வந்துருப்போம்.
பக்கா வீடு.
இதே மாதிரி தான் நாங்கள் போய்
அப்படியே உள்ள வா.
எனக்கு தான் ஒரு ரெண்டு வந்துட்டாங்க அடுத்த அடுத்த கேட்டில்.
ஆ ஆ
சரி, ஒரு ஒரு தடவை வந்து பார்த்துக்குவோம்,
ஆ
போயிடலான்னு பார்த்தேன்.
போயிடலான்னு தான் நினச்சோம்.
எப்படி ஒரு ஆசை தான்.
காலை உணவு அப்படியே வந்து புட்டு போடு. அது ரெண்டு நாளைக்கு வந்து அப்படியே வந்து பார்த்து.
அதான் அதான் காயை தான் போடுறேன்.
ஆமாம்.
அண்ணா அண்ணா கீழே இருக்கு இல்லையா?
ஆ
இதுவே பெருசு பெருசாக வேற வெட்டி
மாமா வீடியோ கட் பண்ணிக்கோ வேணாமா?
ஏடு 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 எங்க மேலே வச்சு இது அவங்க மூணு காய் வச்சுக்கிறேன் லாஸ்ட். இங்க வா இங்க வா இங்க வா.
மேலே வந்து
எப்படி கீழே பார்த்தேன்.
மாமா இதுக்கு ஏற்ற பாட சொல்லிட்டேன், மாங்காய் திருடன்.
மாங்காய் வச்சுட்டு.
அவன் என் பையன் அது.
அம்மா அப்படியே பழ பழம் ஒரு நாலு பூச்சி உள்ள போடுமா.
ஐயோ ஐயோ, அது நமக்கு இல்லையப்பா.
அதெல்லாம் ஒரு சுற்று வாங்க
மாம்பழம் தான் எங்களுக்கு.
ஓ தோட்டம் பார்த்துக்கிறாரு போல.
ம் ஆமாம்.
வாழெல்லாம் ஒரு
ஓனர் வந்து பாண்டிச்சேரிப்பா.
பாண்டிச்சேரி ஊர்லாம் இப்படி வந்து இடத்த வாங்கிடுறாங்க.
ம் பாண்டிச்சேரி தான். சொல்ல அந்த இதில் பரவாயில்ல.
சார்ஜர் லோன் காட்டிச்சு மாமா. எத்தனை பர்சன்ட் இருக்குது? இருபதுக்குது மாமா. ரெண்டரை நிமிஷம் வீடியோ.
லோடு எதுவும் ஏற்றல இந்த வாட்டியா?
ஆ இது ஏற்றுறேன்பா.
லோடு
இந்த ஒரு நாலு அஞ்சு லோடு ஏற்றுறேன்பா.
முன்னாடி என்னைக்கு வருவானா?
என்னங்க?
இதோ கண்ணா
மாமா சுந்தாக்காவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், துணி மாற்றிருக்கா, நாளைக்கு காலையில் தான் போகிறேன்றேன்.
ஏய்
அதான் இப்போ ரிங் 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 கேச்சு பார்த்தியா?
நைட்டில் போய் போய் கசிடு
நைட்டில் தூக்க கலக்கத்தில் போகணும் மாமா.
ஆ அது மேலே இருக்குது.
பயம் ஆட்டமாக கேட்டாதான் பைக்கும்.
இல்லைம்மா, எல்லாம் வந்து இப்போ பழம்மா. இந்த நாளைக்கு எல்லாம் போகாது.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம போய்
நாளைக்கு வந்தால் போவா.
ஆ
மாம்பழம் பார்க்கலாம். இதோ பாருங்க மாம்பழம்.
டைம் கொடுக்குறேன்.
ஓ அப்படியே போய் எங்கள் மாமாவை பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பெட்ரோல் சரியா போயிடுச்சு.
இப்போ பாருங்க
அஞ்சு மணிக்கு மேலே வந்து வாங்கம்மா. இந்த இந்தம்மா.
காய் காய் தான் அதெல்லாம் ப- பழம் அது.
கட்டப்பாக்கு வச்சுட்டான் மகன்.
ஆ இது கொஞ்சம் செங்கா இருக்கு, அது கொஞ்சம் சின்னதாக இருக்குது, வளரும் போல.
ஆ சரியாப்பா.
அதனால சொல்றேன்.
ம் சரி.
நம்ம ஊர்ல சொந்த ஊர் கடை பார்க்கும்.
அணில் நிறைய கடிக்குது போலையா?
ம் ம், ம்.
அணில் நிறைய கடிக்குது போல பழத்தை.
ஆமாம் ஆமாம். அணில் சாப்பிட்டு வந்து அதுக்கு தான் தெரியும். ஆ, பழம் வந்து வவாலுக்கும் அணில் தான் தெரியும். ஆமாம்.
தானே எங்க மாமா மாங்காய் திருடன்.
தான் தெரியும் இந்த ப- ப- பழமா.
பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க,
கட்டப்பாக்கு ஒன்று இருந்தால் பை சாப்பிடலாம். பயிர்
பாருங்கள் பாருங்கள்
மாங்காய் திருடன். போய் கொள்ளலாம். பாரு மாமா, உனக்கு மேலே தலைக்கு மேலே.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எது எது பிரிக்குதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், கன்ஃபியூஷனாக இருக்கு.
அது பாரு மாமா, இதோ பாரு மாமா, எவ்வளோ பெருசு. அதில் இங்கே பாரு, முன்னாடி வா முன்னாடி வா.
மருந்து அடிச்சதுனால பிரச்சனையா இல்லை எதனால தெரியல.
இது என்ன ஆயிடுச்சு?
என்ன தெரியலம்மா.
காய் ஃபுல்லாக அப்படி ஆயிடுச்சு.
ஆமாம்.
இதோ பாரு மாமா, மேலே பாரு மாமா.
பழம் வேணா புழுலாம் இல்லை.
ம் நான் புழுவெல்லாம் இல்லை.
புழுலாம் இல்லை, புழுலாம் இல்லை கண்ணா. நான் இது வாங்கி கொடுத்தானே பண்ணேன்.
அம்மா அதை பாருமா. ஆ ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாங்காவை பாருங்க, எவ்வளோ பெருசாகுது பாருங்க.
ஆமாம்.
இதை பாரு மாமா, பெரிய மாங்காய்.
ம் சரி வாங்க போகலாம்.
அதை பாருங்க அம்மா. ஷார்ட் வீடியோ கட் பண்ணிட்டா?
ஓகே.
அது பாரு, அது பாரு, அது பாரு, அது பாரு, அது பாரு.